கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தினாலே உங்கள் ஒவ்வொரு வாழ்த்துவதிலே மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இன்று வேதம் வாசித்தீர்களா? இன்று ஜெபித்தீர்களா? இன்று குடும்ப ஜெபம் செய்தீர்களா? யோசித்து கொண்டே இந்த காணொலியை காணுங்கள். இந்த நாளிலும் கிருபையை பற்றிக்கொள்ளக்கடவோம் என்கிற காணொலி மூலமாக உங்களை சந்திப்பதிலே மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். அப்போஸ்தலனாகிய பவுல் ரோம திருச்சபைக்கு எழுதும் பொழுது ரோமர் 11ஆம் அதிகாரம் 17ஆம் வசனம் முதல் 24ஆம் வசனம் வரை நாம் வாசித்து பார்க்கும் பொழுது அங்கே ஒரு ஓமானமாக ஒரு காரியத்தை அவர் எழுதுகிறார். ஒரு நல்ல ஒரு அத்தி மரம் ஒன்று இருக்கிறது, ஒரு காட்டு ஒலிவ மரம் ஒன்று நிற்கிறது. காட்டு ஒலிவ மரம், நல்ல ஒரு ஒலிவ மரம். இரண்டு மரங்களை அவர் அங்கே ஓமையாக அவர் சொல்லுகிறது நாம் பார்க்கிறோம். அதிலே நல்ல ஒலிவ மரத்தில் உள்ள ஒரு கிளைகள் ஒடிக்கப்பட்டு அதிலே காட்டொலிவ மரத்தினுடைய கிளைகளானது ஒட்ட வைக்கப்படுகிறது. இதை அவர் எதற்கு ஒப்புமையாக சொல்லுகிறார் என்று சொன்னால், யூதர்கள் இயேசு கிறிஸ்துவை அவர்கள் ஏற்றுக்கொள்ளாதபடியினாலே நல்ல ஒலிவ மரமாகிய இயேசு கிறிஸ்துவை அவர்கள் தள்ளிவிட்டபடியினாலே அவர்கள் முறிக்கப்பட்டு காட்டு ஒலிவ மரமாகிய பிரஜாதிகள் அங்கே இயேசு கிறிஸ்துவினுடைய மந்தையிலே சேர்க்கப்படுகிறதை அவர் அங்கே ஓமையாக அவர் அங்கே எழுதுகிறதை நாம் பார்க்கிறோம். அதை அவர் சொல்லுகிறார், 17ஆம் வசனத்திலே சொல்லுகிறார், சில ஒலிவ கிளைகள் முறித்து போடப்பட்டிருக்க காட்டொலிவ மரமாகி நீ அவைகளில் ஒட்டப்பட்டு ஒலிவ மரத்தின் வேருக்கும் சாந்துக்கும் சாரத்துக்கும் உடன் பங்காளியாய் இருந்தாயானால் என்று சொல்லி அவர் இங்கே எழுதுகிறதை நாம் பார்க்கிறோம். பாருங்கள், ஏன் அந்த நல்ல ஒலிவ மர கிளைகள் அங்கே முறிக்கப்பட்டது என்று சொன்னால், அவர் அங்கே சொல்லுகிறார் 18ஆம் வசனத்திலே, நீ அந்த கிளைகளுக்கு விரோதமாய் பெருமை பாராட்டாதே என்று அவர் சொல்லுகிறதை நாம் பார்க்கிறோம். அந்த கிளைகளுக்குள் பெருமை இருந்தது. எங்களுடைய சொந்தத்திலே தான் நாங்கள் யெகோவாவின் பிள்ளைகள் என்று சொல்லி அவர்களுக்குள் ஒரு பெருமை இருந்தது. அவர் பவுல் சொல்லுகிறார், நீங்கள் பெருமை பாராட்டாதிருங்கள். நல்ல ஒலிவ மர கிளைகள் ஒடிக்கப்பட்டு காட்டொலிவ மர கிளைகளாகிய நாங்கள் அதில் ஒட்ட வைக்கப்பட்டிருக்கிறோம் என்று சொல்லி நீங்கள் அதில் பெருமை பாராட்ட வேண்டாம் என்று சொல்லுகிறார். என்ன ஒரு காரியத்தை வச்சு, ஏன் அந்த ஒலிவ கிளைகள் முறிக்கப்பட்டனவாம்? அவைகளுக்குள் அவிசுவாசம் இருந்தது. இயேசு கிறிஸ்துவை அவர்கள் விசுவாசிக்கவில்லை.
அவரை புறம்பே தள்ளிவிட்டார்கள். பாருங்கள், 20ஆம் வசனத்திலே சொல்லுகிறார், நல்லது, அவிசுவாசத்தினாலே அவைகள் முறித்து போடப்பட்டன என்று சொல்லி அங்கே பவுல் எழுதுகிறதை நாம் பார்க்கிறோம். நல்ல ஒலிவ மரத்தினுடைய கிளைகள் அங்கே முறித்து போடப்பட்டன. காரணம், அவைகள் அவிசுவாசத்தோடு காணப்பட்டார்கள். இயேசு கிறிஸ்து அவர்கள் விசுவாசிக்கவில்லை. ஆனால் நாமோ பாருங்கள், புறஜாதிகளாக இருந்த நாம் அன்று யூதர்கள் அவரை விசுவாசிக்காமல் தள்ளிவிட்டபடியினால் அந்த ரட்சிப்பு இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் புறஜாதிகளாகிய நமக்கு கடந்து வந்தது என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். அதைத்தான் இங்கே பவுல் எழுதும்போது அவர் சொல்லுகிறார், முதலாவது நாம் என்ன செய்ய வேண்டுமாம்? 18ஆம் வசனத்திலே சொல்லுகிறார், நீ அந்த கிளைகளுக்கு விரோதமாய் நீ பெருமை பாராட்டாதே என்று சொல்லுகிறார். பெருமை பாராட்டக்கூடாது. இரண்டாவது அவர் சொல்லுகிறார் 20ஆம் வசனத்திலே, நல்லது, அவிசுவாசத்தினாலே அவைகள் முறித்து போடப்பட்டன, நீ விசுவாசத்தினாலே நிற்கிறாய் என்று சொல்லுகிறார். பவுல் அங்கே ஞாபகப்படுத்துகிற ஒரு காரியம், புறஜாதிகளாகிய நீங்கள் இயேசு கிறிஸ்துவை விசுவாசித்தபடியினாலே தான் காட்டொலிவ மரமாகிய நீங்கள் நல்ல ஒலிவ மரமாகிய இயேசு கிறிஸ்துவோடு கூட நீங்கள் ஒட்ட வைக்கப்பட்டிருக்கிறீர்கள். எனவே நீங்கள் விசுவாசத்தில் நிலைத்திருங்கள் என்று அவர் சொல்லுகிறதை பார்க்கிறோம். இந்த காணொலியை கண்டு கொண்டிருக்கிற வாலிப தம்பி தங்கச்சி, தாயே தகப்பனே, நீங்கள் சொல்லலாம், நான் இயேசு கிறிஸ்துவை நான் ஏற்றுக்கொண்டேன், உண்மைதான், என்றோ ஒரு நாள் ஏற்றுக்கொண்டேன், என்றோ ஒரு நாள் அந்த ரட்சிப்பின் அனுபவத்தை பெற்றுக்கொண்டேன். ஆனால் இன்றைக்கும் அதில் நீங்கள் நிலைத்திருக்கிறீர்களா? இயேசு கிறிஸ்துவை குறித்த விசுவாசத்திலே நீங்கள் நிலைத்திருக்கிறீர்களா என்று சொல்லி நாம் யோசித்து பார்க்க அழைக்கப்படுகிறோம். வேதம் சொல்லுகிறது, விசுவாசத்தினால் நீதிமான் பிழைப்பான் என்று வேதம் சொல்லுகிறது. நாம் விசுவாசத்திலே இயேசு கிறிஸ்துவை பற்றி விசுவாசத்திலே நாம் நிலைத்திருக்கிறோமா? இயேசு கிறிஸ்து தான் எனக்காக ஜீவனை கொடுத்தவர், எனக்காக ரத்தம் சிந்தினவர், எனக்காக அவர் மரித்தார், மூன்றாம் நாள் உயிரோடு எழும்பினார், மீண்டும் வரப்போகிறார், இப்பொழுது பரிசுத்த ஆவியாக என்னோடு கூட அவர் வாசம் பண்ணுகிறார் என்று சொல்லிய அந்த நம்பிக்கை, அந்த விசுவாசம் நமக்குள் இருக்கிறதா? பவுல் சொல்லுகிறார் ரோம திருச்சபைக்கு, பிரஜாதிகளாகிய நாம் விசுவாசத்திலே நாம் நிலைத்திருக்க வேண்டும். இரண்டாவது அவர் சொல்லுகிற ஒரு காரியம் 20ஆம் வசனத்திலே கடைசியில் அவர் சொல்லுகிறார், நீ மேட்டிமை சிந்தையாயிராமல் நீ பயந்திரு என்று அவர் சொல்லுகிறதை நாம் பார்க்கிறோம். பாருங்கள், மேட்டிமை சிந்தை நமக்குள் வந்துவிடக்கூடாது. பெருமை பாராட்டினபடியினால் அந்த மரக்கிளைகள் முறித்து போடப்பட்டன. எனவே பிரஜாதிகளாகிய நாம், அவருடைய இரத்தத்தால் கழுவப்பட்டு அவருடைய பிள்ளைகளாய் மாற்றப்பட்ட நாம் மேட்டிமை சிந்தை உள்ளவர்களாய் இராமல் நாம் பயத்தோடு கூட அவரை சேவிக்க வேண்டும் என்று வேதம் சொல்கிறது. சங்கீதக்காரனாகிய தாவீது சொல்லுகிறார், பயத்துடனே கர்த்தரை சேவியுங்கள், நடுக்கத்துடனே களிகூறுங்கள் என்று சொல்லி அவர் அங்கே சொல்லுகிறதை நாம் பார்க்கிறோம். அடுத்தபடியாக அவர் அங்கே நமக்கு சொல்லுகிற ஒரு ஆலோசனை 21ஆம் வசனத்தில் சொல்லுகிறார், சுபாவ கிளைகளை தேவன் தப்ப விடாதிருக்க உன்னையும் தப்பவிட மாட்டார் என்று எச்சரிக்கையாயிரு.
இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டோம் என்று சொல்லுகிற கிறிஸ்தவர்களாகிய நமக்கு பவுல் சொல்கிற ஒரு வார்த்தை, எச்சரிக்கையாயிரு, ஞானமாய் நடந்து கொள், எச்சரிக்கையாய் பயத்தோடு கூட ஆண்டவரை நாம் ஆராதிக்க, அவரை நாம் சேவிக்க நாம் அழைக்கப்படுகிறோம். இதைத்தான் பவுல் எபேசியர் 2ஆம் அதிகாரம் 1ஆம் வசனத்தில் அவர் சொல்லுகிறார். புறஜாதிகளாகிய நாம் எப்படி இருந்தோம் என்று சொல்லி அவர் சொல்லுகிறார். இயேசு கிறிஸ்துவை நாம் ஏற்றுக்கொள்வதற்கு முன்பாக, நாம் கிறிஸ்தவர்களுக்கு முன்பாக நம்ம எப்படி இருந்தோமாம், அவர் அங்கே எழுதுகிறார், அக்கிரமங்களினாலும் பாவங்களினாலும் மரித்தவர்களாயிருந்த உங்களை அவர் உயிர்ப்பித்தார் என்று சொல்லி அவர் சொல்லுகிறதை பார்க்கிறோம். எபேசியர் 2ஆம் அதிகாரம் 8ஆம் வசனத்தில் அவர் சொல்லுகிறார், கிருபையினாலே விசுவாசத்தை கொண்டு ரட்சிக்கப்பட்டீர்கள், இது உங்களால் உண்டானதல்ல, தேவனுடைய ஈவு என்று சொல்லுகிறார். பாருங்கள், நாம் ஏதோ ஒரு பெரிய நன்மை செய்து விட்டதுனாலேயோ, நல்லா படித்ததுனாலேயோ, ஞானம் உள்ளவர்கள் என்று சொல்லியோ, பணக்காரர்கள் என்று சொல்லியோ ஆண்டவர் நம்மை ரட்சிக்கவில்லை. அவருடைய இரத்தத்தை நமக்காக சிந்தவில்லை. அவர் நம் மீது கொண்ட அன்பினால், அவர் நம் மீது கொண்ட இரக்கத்தினால், பாசத்தினால், கிருபையினால், கிருபையாய் அவர் நம்மை ரட்சித்தார் என்று சொல்லி பவுல் இங்கே எபேசு திருச்சபைக்கு எழுதுகிறார். எனவே இந்த காணொலியை கண்டு கொண்டிருக்கிற சகோதரனே சகோதரியே, ஆண்டவருடைய கிருபையை பற்றி கொள்வோம். கிருபையினால் தான் நாம் ரட்சிக்கப்பட்டிருக்கிறோம். கிருபையாய் ஆண்டவர் நம்மை மீட்டெடுத்திருக்கிறார். பாவத்திலிருந்து, சாபத்திலிருந்து நமக்கு நல்ல ஆசீர்வாதங்களை தந்திருக்கிறார். அவர் தந்த அந்த நன்மைகளை நாம் சுதந்திரித்துக் கொண்டு அதில் நிலைத்திருப்பதற்கு அவருடைய கிருபையை நாம் ஒவ்வொரு நாளும் பற்றிக் கொள்வோம். ஆண்டவரே, நீர் எங்களுக்கு தருகிற ஒவ்வொரு நன்மைகளும் ஆசீர்வாதங்களும் கிருபைகளும் எல்லாம் உம்முடைய கிருபை என்று சொல்லி அவருடைய கிருபையை மாத்திரம் சார்ந்து கொள்வோம். கர்த்தர் தாமே நம்மையும் நம்முடைய குடும்பங்களையும் ஆசீர்வதித்து மேன்மைப்படுத்தி உயர்த்துவாராக. ஆமேன். God bless you.